வறுமையில் தவிக்கும் அர்ச்சுனா 15 மில்லியனுக்கு கார் விற்கப் போவதாக தெரிவிப்பு. உங்களிடம் வீடு இருந்தால் வீடு ஒன்றை தருமாறும் வேண்டுதல். சுயேட்சை குழு 17இல் ஊசி சின்னத்தில் போட்டியிட்டு தற்பொழுது 20,000 விருப்பு வாக்குகள் உள்ளிட்ட 27,000 வாக்குகளில் வெற்றி பெற்று பாராளுமன்றம் மக்கள் அனுப்பி வைத்தனர். அவ்வாறு பாராளுமன்றம் சென்ற அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தற்பொழுது தனக்கு இருப்பதற்கு வீடு இல்லை எனவும் யாரிடத்தாவது வீடுகள் இருந்தால் தன்னிடம் தரும்படி வேண்டுதல் விடுத்திருக்கின்றார். அது தவிர தனது ஆடம்பரமான கார் 15 மில்லியன் இலங்கை ரூபாய்களுக்கு இன்று விற்பனை செய்ய உள்ளதாகவும், ஆகவே 15 மில்லியன் அதாவது 150 லட்சம் ரூபாய்கள் இலங்கை ரூபாயில் தந்தால் தனது காரை யாரும் வாங்கிக் கொள்ளலாம் என அவர் செய்திருக்கின்றார். இவரது இந்த கார் விற்பனை என்பது உண்மையிலேயே 15 மில்லியன் ரூபாய் என்றால் மிகப்பெரிய காசு. ஆடம்பரமான கார் ஒன்றை இத்தனை காலமும் மக்களுடைய சேவைகளுக்காக அர்ச்சுனா ராமநாதன் அர்ப்பணித்திருக்கின்றார். ஆடம்பரமான வாகனம் ஒன்றில் அவர் ஆடம்பரமாக வாழவில்லை என்ற விடயம் கடந்த காலங்களில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இன்று இந்த காரினுடைய பெறுமதியை பார்க்கின்ற பொழுது ஆடம்பரமான காராக காணப்படுகின்றது. ஆயினும் அதனை மறந்து அவர் மக்களுக்காக நல்ல விடயங்களை செய்திருக்கின்றார். அவரான ஒருவர் ஆடம்பரமான காரினை வாங்கி 15 மில்லியனுக்கு விற்பனை செய்ய உள்ள அர்ச்சுனா ராமநாதனுக்கு இருப்பதற்கு ஒரு வீடு இல்லை என்பதுதான் மிக கவலையான விடயமாக இருக்கிறது. மிகவும் வறுமை கோட்டுக்குள் வாழுகின்ற அர்ச்சுனா ராமநாதனுக்கு இந்த விடயத்தினை மக்களை உதவி செய்யவும், அது தவிர தனது டிரைவருக்கு காரை செலுத்திச் செல்வதற்கு ஒரு சாரதி தேவை என தெரிவித்திருக்கின்றார். அந்த சாரதிக்கு பாராளுமன்றத்தினால் 10,000 ரூபாய்கள் மட்டுமே வழங்கப்படுவதாகவும், எனவே அவருக்கு 50,000 ரூபாய் சம்பளம் கொடுக்க வேண்டி வரும் எனவும், எனவே அதுக்குரிய காசுகளையும் வெளிநாட்டில் உள்ள மக்கள் யாராவது நலன் விரும்பிகள் தந்துதவுமாறு வேண்டியிருக்கின்றார். தனக்கு இருப்பதற்கு வீடு இல்லை, தனது சாரதிக்கு கொடுப்பதற்கு பணமில்லை, ஆகவே இதனை தந்துவிட்டால் தான் சிறப்பான முறையில் செயல்பட முடியும் என கேட்கின்ற அர்ச்சுனா ராமநாதன் எப்படி மக்களுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றுவார் என்கின்ற விடயம் இதனூடாக எழுவதாக நீங்கள் நினைக்கலாம். அப்படி அந்த கேள்வி சரியா இல்லையா என்பதை இன்று எமது டிக்டாக் லைவில் நாங்கள் விவாதிக்கலாம். நீங்கள் வாருங்கள். தயவுசெய்து உறவுகளே, வறுமையில் வாடுகின்ற அர்ச்சுனா ராமநாதனுடைய இந்த காரினை நீங்கள் வாங்கிக் கொள்ள விரும்பினால் 15 மில்லியன் இலங்கை ரூபாய்க்கு உடனடியாக அவரை தொடர்பு கொள்ளுங்கள். இருப்பதற்கு இன்று வீடு இல்லாமல் தான் வறுமையில் வாழ்வதாகவும் தன்னிடம் சொத்துக்கள் ஏதும் இல்லை என அவர் தெரிவித்து இருக்கின்றார். எனவே 15 மில்லியனுக்கு இந்த காரை வாங்கிக் கொள்ள ஆசைப்படுகின்ற உறவுகள், அவருக்கு ஒரு வீட்டை கொடுக்கின்ற உறவுகள் தயவுசெய்து முன்வந்து அவருக்கு காப்பாற்றுங்கள். அது தவிர தனது சாரதியாக அமர்த்த உள்ளவருக்கும் 10,000 ரூபாய் இது மட்டும் தருவதாகவும் இணையத்தின் வாயிலாக அதனை பார்வையிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். ஆகவே அவருக்கு மேலதிகமான பணங்களை நீங்கள் அனுப்ப விரும்புகின்ற உறவுகள் தொடர்பு கொள்ளும்படியும் அவர் வேண்டுதல் விடுத்துள்ளார். ஆகவே தொடர்ந்தும் வறுமைக்குள்ளேயே இருக்கின்றார். பாராளுமன்ற உறுப்பினராகிய பின்னரும் கூட வறுமையில் தவிக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அர்ச்சுனா ராமநாதன் காணப்படுவது மிகவும் வருத்தப்படக்கூடிய ஒன்று. 2 லட்சம் ரூபாய் மாதம் வருமானம் தர உள்ளதாகவும் அதற்கு 1,30,000 ரூபாய் தான் அந்த கடன் காசு செலுத்த வேண்டி வரும் என தெரிவிக்கின்றார். அதே வேளையில் மிக 70,000 ரூபாய் தனக்கு போய் வருவதற்கு செலவுக்கு போய்விடும் என சொல்கின்றார். இப்பொழுது விடயம் என்னவென்றால் 15 மில்லியனுக்கு காரை விற்று விட்டால் அப்போது அந்த 1,30,000 ரூபாய் எதற்கு செல்ல போகிறது என்கின்ற விடயத்தினை ஐயா தெரிவிக்க மறந்துவிட்டார். அதை தவிர 5 வருடங்களுக்கு பாராளுமன்றத்தினால் தங்களுக்கு ஒரு வண்டி தரப்பட உள்ளதாகவும் அதை தான் பயன்படுத்தி கொள்ளலாம் என்கின்றார். அந்த வண்டியை பயன்படுத்துவதால் இந்த வண்டி தேவையில்லை, எனவே இதை விற்கப் போவதாக அவர் தெரிவிக்கின்றார். ஆகவே எனக்கு இதில் ஒரு குழப்பம் இருக்கிறதா? அவர் தெளிவாகத்தானே சொல்லியிருக்கிறார். ஏன் Vanni mainthan நீ குழம்புற? அவர் ரொம்ப அருமையாக பேசியிருக்காரு. நான் குழம்பிட்டனும். அப்படி இது உங்களுக்கு இருக்குமாட்டா தயவுசெய்து கமெண்ட்ல பதிவிடுங்க. பாவம், வறுமை கோட்டுக்குள் வாழுகின்ற ஒரு அற்புத அருமையான மனிதனாக அர்ச்சுனா ராமநாதன் காணப்படுகின்றார். மக்களுக்காக பல்வேறுபட்ட சேவையை செய்ய வந்திருக்கின்ற அவரது இந்த வறுமையினை போக்கி அவருக்கு பாராளுமன்றம் அனுப்பி வைத்திருக்கின்றீர்கள். நாளை 5 வருடங்களாக பாராளுமன்றத்தில் இருந்து மிகவும் சேவைகளை செய்ய வருகின்ற எங்களோட அற்புத மனிதன், வீர வேங்கை, வீர திலகம், மாமனிதன், சாவகச்சேரி மருத்துவமனை ஊழல்களை கொண்டு வந்த அற்புத மனிதன் வாழ வைக்க வேண்டியது உங்களது கடமை மக்களை. எனவே தயவுசெய்து இதனை அதிகம் பகிருங்கள், ஐயாவை காப்பாற்றுங்கள். அர்ச்சுனா வாழ்க, அர்ச்சுனா வாழ்க, வீரமகன் வாழ்க. நன்றி, வணக்கம்.